Hello டிடிபிஸ், உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்திருக்கு இன்னைக்கு. என்னன்னா இதை பாருங்க, நம்ம இன்னைக்கு ஃபேஸை வந்து மாஸ்க் போட்டு மறைச்சு ரிவீல் பண்ணிட்டோம். என்ன சூரா, என்ன சொல்ற?
ஆமா தீரா.
ம் என்ன ஸ்ட்ராங் ஹில்ல இருக்கோம். ஐயோ, லைட் எஃபெக்ட் வேற கொஞ்சம் ஆகிடுச்சு, சாரி. நம்ம
என்னப்பா லைட்லாம் வந்து நீ
ஏய், என்ன என் குயினை வந்து இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கிற? ரொம்ப நாளா உன்னை கண்டுக்காம விட்டா நீ பண்ற வேலை இதுதானா?
ஒன்றும் இல்லை, உன் குயின் தான் நான் அழகா ஆகணும்னு கேட்டா அதுதான் ரொம்ப அழகுபடுத்திட்டேன்.
இது இது வந்து ரொம்ப தப்பு, ரொம்ப தப்பு. உடனே என் அழகை வந்து மாட்டி
உன் அழகா மாத்தணும் தானே. அவன் எங்க போய் மாத்துறது நானும் மறந்துட்டேனே.
ம் ஒழுங்கு மாதிரியே என் அழகை வந்து மாத்தி வச்சிருக்க. நான் கஷ்டப்பட்டு இது அழகழகா வளர்த்து வச்சுன்னுக்கிறேன்.
ஐயோ, உள்ள வந்து ரொம்ப நாள் ஆகுதா? அதான் எங்க போய் மாத்துறதுன்னு வந்துட்டேன். இது நான் அழுத்தணும் எங்க? ஆ, அழுத்தியாச்சு.
ம்
ஆ, எங்க போகணும்? ஆ, டேபிள் ரவுண்ட் போய்க்கலாம்.
என் மனசே உடஞ்சி வச்சுட்டு ஒரு ரெண்டு மாசம் என் இது என் அழகு பக்கம் வராம. ம் மனசு வலிக்குது. அழகு இந்த மாதிரி குழம்பு பண்ணி வச்சிருக்கிறானே.
ஓ, இங்கேயே மாத்தணுமா? மறந்து போயிட்டேன். உன் அழகுக்கு என்னப்பா வேஷம் போட்டோம் நம்ம?
என்ன பேசுமா, அழகிய பொன்முகம் அப்பா, அந்த ப்ளூ கலர் துணி. ம்
எங்க கொஞ்சம் முன்னாடி திரும்புவான்.
ம் அழக
அப்படிங்களா? ட்ரெஸ்ஸு.
ட்ரெஸ்ஸு அது அந்த ப்ளூ கலர்னு நினைக்கிறேன்.
ஓ, அந்த நைட் இப்போ ஏதோ அந்த கவசம் மாதிரி ஏதோ தானே.
ம் அதேதான் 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 என் அழகுக்கு ஏத்தது. எப்படி வேற லெவலு.
ஓஹோ, இதுவும் அதே தானா?
ம்
என் காலுக்கு போகிற கவசமே காணும்.
அவசியமே காணுமா? வித்துட்டியா?
ஆஹா, அப்படிலாம் வேணாம்.
இன்னும் நம்ப முடியாது நீ.
எப்பா, இது இதெல்லாம் ரேர் ஆகிட்டப்பா. ஒரு டைம் வித்துட்டா மாதிரி நான் எங்கே போய் தேடுறது?
ம் ம்
மூஞ்சிக்கு அந்த காசுக்கே போட்டுடலாமா?
என்னது?
இல்லை உன் அழகு மூஞ்சி பார்த்துட்டே இருக்கணுமா?
என் அழகு மூஞ்சி நான் பார்த்துனே இருக்கணும். அப்ப எது கடவுள் படைச்சு வச்சிருக்குது?
கொஞ்சம் இங்கே போய்
அழகை ரசிக்கிறதுக்கும் பாக்குறதும் தான் நம்ம.
சரி, உன் அழகு கொஞ்சம் நான் வந்து இதை எப்படிக்கா?
ஏய் எப்பா, நீ கொஞ்சம் கூட உனக்கு அதான் இதே இல்ல, மனசாட்சியே இல்ல.
சரி, இருப்பா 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 இருப்பா. அது ஏன்ப்பா அங்கே போற? இங்கெல்லாம் பேசாமே. பாஸ்போர்ட் இல்லாமா?
ஏன் அது என் அழகு. ஆ okay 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 sorry. கொஞ்சம் ஃபியூச்சரை கொஞ்சம் நினைச்சு பார்த்ததுனால என்ன, அது நான் என்னமா நினைச்சு தெரியுமா? என் அழகு தேவதை.
என்ன அவன் நெட்டுக்கிட்டு இருக்கான்? செத்து போயிட்டானா?
யாரு? ஏ இல்லையே, பாட்டி பேய் பாட்டி இருக்குதே.
பாட்டி பாட்டியெல்லாம் அவங்கள பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. சரி, நான் போய் என்னுடைய சாகசத்தை முடிச்சுட்டு உங்ககிட்ட வந்து நான் பார்த்துக்கிறேன்.
ம்
ஓகேங்களா? Okay
okay Sura, are you ready?
Okay தீரா. ஆமா, இப்போ எங்கே போகிறதுன்னு நானும் மறந்து போயிட்டேன். எங்கே போய் பழக்கம்?
உனக்கு வேணா அவளை நான் கொண்ட இடம் காட்டுட்டா?
ஆமா, மெலினியா முடிச்சிட்டியா?
அவளையெல்லாம் முடிச்சு கட்டியாச்சு.
என்ன விட்டுட்டு நம்ம எதிரியே முடிச்சிட்ட பாத்தியா?
என்ன பண்றது, ஒரு ஆர்வு, அதாவது ஒரு ஆழ கோளாறு.
ஆர்வ கோளாறு.
ஒண்ணும் இல்ல, டங்கீட்டரை வந்து ஃபுல்லா அப்கிரேட் பண்ணிட்டான்.
ம்.
அதனால அவன் நல்லா வந்து கோஆப்ரேட் பண்ணான்.
ம்.
அதனால வச்சு முடிச்சு கட்டியாச்சு. இதுதான் அவளோட டெத்தான இடம்.
ம்.
ஆமா, ரெடிக்கு
என்ன தாமரை பூ இதழ்கள் மாதிரியே இருக்கு.
மலர்ந்துருக்கா. இப்ப இந்த பவருக்கு தான் நம்மளால வந்து அப்டைன் பண்ண முடியும்.
அட்டை.
ம், அதாவது நம்மளால எடுக்க முடியும்.
ம்.
ஏன்னா அவங்க வந்து ஒரு காடு தானே.
ம்.
அதனால வந்து நம்மளால வந்து அங்க ஒரு சூனிகர் கலை இருப்பா பாத்தியா, அங்க போய் பை பண்ணிக்கலாம்.
ஆமா. ம்.
ஆனா இப்ப நம்மளுக்கு என்னன்னா அதுக்கான அந்த இது இல்லை.
எதுல?
அதுக்கு ஏதோ ஒரு லிமிட்னு சொல்லுவாங்களோ, பாயிண்ட்ஸ் மாதிரி இருக்கு.
ஓ, இப்ப நம்ம
இப்ப வந்து ஹெல்த் வேணா நம்ம இன்க்ரீஸ் பண்ணுவோம் இல்லையா, ஸ்டாமினாக்கு ஒவ்வொன்றுக்கும் வந்து பாயிண்ட் இருக்கும் பாத்தியா, அது அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து எபிலிட்டி இல்லை.
ஆமா. ஆமா. ஓஹோ, சரி சரி. இப்ப நம்ம எங்க போறோம்?
ஆமா, மெலினிய போட தெரியலமா.
ஏய் கம்னரு, அது என் இன்னொரு ஆளுக்கு.
இல்லப்பா, அதை பலி கொடுக்கணும் அதுதான்.
டேய், அது இல்லாம இன்னொரு சொல்யூஷன் இருக்குன்னு நீ தானே சொன்ன. என் அழகு, என் ரெண்டு அழகுக்கு எதுவும் ஆகும், நீ தான் பாத்துக்கணும்.
அதாவது இந்த அதுக்கான சொல்யூஷன் ஏரியா இதுதான் நினைக்கிறேன்.
ம், சரி நடு பாத்துக்கலாம்.
அது ஆல்ரெடி இருக்கும், நான் போயிருக்கேன் என்னன்னு தெரியல. இங்க தானே அந்த கிறுக்கு பிடிச்ச கரடி இருக்கும்.
ம்.
ஆமா, போன டைம்ல நம்ம வந்து ஏதோ ப்ராக்டிஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அடி வாங்கி அடி வாங்கி அதுக்காட்ட மொக்க வாங்கணும்.
ஏ ஆமா. அட பாவிகளா, இப்பதான் நான் டங்கிட்டு இருக்காப்ல, இறக்கி விட்டுறலாம்ல.
இவன் ஒன்னும் சாவல.
No chance.
என்ன அவன் அழகு முக்கிட்டுக்கா ஓட மாட்டேன் கட்சியா?
நீ அழகட்ட நீ எக்ஸ்ட்ரா வெயிட் கொடுத்துருக்கணும்னு நினைக்கிறேன். வா சாமி,
என்ன திடீர்னு உடம்பு இது போட்டு போறா?
என்னாச்சு?
இல்ல இல்ல, ரொம்ப
என்ன என் அழகு புல் எனர்ஜி இறக்கிட்டியா?
சுறுசுறுப்பா இருக்கா.
நாங்கெல்லாம் ஒன்லி இதுல மட்டும்தான்.
ஐயோ, கட்டி முடிச்சிட்டாடா, கட்டி முடிச்சிட்டாடா.
டேய், என் அழகடாது, என் அழகடாது, விட்றா.
காட்டி பிடிச்ச காடி.
ஐயோ இல்ல, போ தள்ளிடாத, உட்றாத உட்றாத. என்னாச்சு?
இந்த கேம் வேணா நான் எப்பயும் இந்த வேலையை மட்டும் பண்ணிடுறேன்ப்பா. அது என்ன, அது ஏன்ப்பா தப்பா இல்ல எதுனே தெரியல. ஐயோ,
ஏ ஏ ஓடி வந்துரு, ஓடி வந்துரு. ஆத்தாடி.
லோ பாட்டில் குடியுமா, சாதாரண பாட்டில் இல்ல, டானிக் பாட்டில்.
ம். அதான் நம்ம உசுரை காப்பாத்துறது அழகு.
ஏன்னா இந்த கரடிக்கு ஆயில் கட்டி. ஐயோ
திரும். ஐயோ, வேணும்னே பண்றியா? ஏ
ஐயோ, உன் அழகு போஸ்ட் கொடுத்துட்டு வாப்பா.
ஐயோ, நீதான் ஏன் வேணும்னே என் மனசை கஷ்டப்படுத்துற?
ஐயோ சீக்கிரமா தனி குடிவா.
ம். ஆ பாரு, ரணகாலத்துல குதூகலம் கேக்குது. என் அழகு செல்லத்தை கொஞ்சம் காப்பாத்தி விடுறியா?
இந்த கரெக்ட் நான் போட்டுட்டெல்லாம் வந்து தான் எனக்கு ஆசையா இருக்குது.
ம்.
எதிர்க்கலாம்.
உடனே மணி கூட அடிக்குது பார்த்தியா, முடிஞ்சுன்னு சொல்லி. ஆனா டானிக் பாட்டில் இல்லையே, அங்க போயிட்டு அவனே சமாளிக்கிறது.
இரு இரு இரு, இங்க ஒரு சிலையை உடைக்கணும். அந்த கரடி வச்சுதான் அதை உடச்சிக்கணும்னு இருக்கு.
உடச்சாச்சு அப்பயே.
ஓ, அப்படியே உடைச்சாச்சா?
ம்.
அப்படியே அந்த கரடி வருது. ஓ, அது அப்ப மெயின் கேரக்டர் இல்லையா அந்த கரடி?
ஆஹா, அது மெயின் கேரக்டர் இல்ல, சும்மா சாதாரணமா தான். நம்ம
அப்ப எதுக்கு அதுக்காக நம்ம உப்பு போகணும்?
சும்மா டைம் பாஸ் தான். என் செல்லக்குட்டியோட பவர் நீ தான் தப்பா ஏற போட்டிய.
ஓ அப்படியா?
ம்.
உன் செல்லக்குட்டி. ஆ, ஆனா முன்ன மாதிரி வராம ரொம்ப சாமி அந்த மாதிரி.
ஏய்,
சரி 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 சரி.
கம்னுரு. நீ அழகு, நீ என்ன சொன்னேன்னு ஐயா மனசே தாங்குறதுல.
செல்லுக்குள்ள போனா என்ன தெரியும்? போய் பார்த்துடலாமா?
ம், நடு பார்க்கலாம்.
உட்காந்த டோர் என்னது லாக் பண்ணிட்டியா?
ம், லாகவே சம் கான்ட்ராக்ஷனா? No chance. வேற என்ன தரமான சம்பவங்கள் இருக்கான்னு பாரு.
டேய் தம்பி, நீ ஒண்ணுமா இருக்க?
ஏய் செட்டில்மெண்டா உண்மையா இருக்க? ஏய் என்ன ரெண்டு மூணு வருது?
இவன் என்ன பல்ட்டி அடிக்கிறதே ரொம்ப உச்சி அடிக்கிறா?
என்ன வெயிட்?
ஐயோ,
ஏ ஏ ஏ ஏ என்னாச்சு?
ரொம்ப கடுப்பாட்டானாங்க. இது ஆஹா, இத்தனை வெப்பனை வந்து ஓவர்லோட் போட்டுச்சா?
நான் தான் சொன்னேன்ல, என் செலவு நீ அதிகமான லக்கேஜ் கொடுத்து வச்சுருமாட்டேன் கேட்கறியா நீ?
இல்ல இல்ல, இந்த வெப்பன் வேணும் தேவை. வேற எது குறைக்கலாம்? அம்பு குறைச்சிடலாமா? அதுக்கு பதிலாக இது வச்சிடலாம்.
ம்.
அந்த கோல் இப்போதைக்கு நான் எது ரொம்ப அதிகமாக பண்ணிட்டு இருக்கேன்? இந்த குயின் ஸ்டப் தானா?
எதனாலையும் என் பூ மாதிரி இருக்கிறது கூட என் செல்லக்குட்டி கிட்ட. சரியா?
இப்ப வாரு உன் செல்லா விட்டு எப்படி ஓடுறான்ட்டு. இந்த வாரு எப்படி ஓடுறா?
ம்.
பல்ட்டி அடிக்க நல்லா கத்துக்காம.
அதாவது ஏதோ பூ இருக்கு. செட்டில்மெண்ட் ரெண்டு பேர் இருக்காங்க. ஒரு இந்த ஷர்ட் போடு. ஏ வந்துரு. ஏய், இந்த பக்கம் எவனும் வரான்.
எவனா அது? ஏ திடீர்னு ஏதோ பெரிய வரும் அந்த மாதிரி பார்க்கல.
அதான் நான் பார்த்தேன் பார்த்தேன். ஆனா எவன் தான் தெரியல.
இந்த அங்க போகணுமா நம்ம?
எப்பா எவன் பின்னாடி வந்து ஏத்திட போறான் பார்த்து. நானே ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டேன். பின்னாடி வேற லைட் வேற இல்ல.
யார் இங்க தம்பி வருங்கிறாரு? ஓ, அது சாதா பானையா? அலெக்சாண்டர் பானை கிடையாது போல.
அலேசான் இருப்பாங்க.
ஆமாப்பா, நம்மளுக்கு யாரெல்லாம் நண்பனா வரானோ அவங்களுக்குள்ள நம்ம சண்டைக்கு போக வேண்டியதாகுது.
ம்.
இது ஐயோ ட்ராக்கு.
என்ன அது? என்னது இது?
இது ட்ராக்கு
எதுக்கு அது?
இல்ல, போறதுக்கு தான் வழின்னு நினைக்கிறேன். நானே தெரியாம இந்த இடத்துல வந்திருக்கேன். ஒன்னும் எனக்கும் பழக்கம் இல்லை.
திரும்ப டிராப்பா?
இன்ட்ரெஸ்டட் ட்ராக். சீக்கிரம் கொண்டு போ, எங்கேயோ கூட்டு போக போற. ஆ, இங்க கொண்டு வந்து விட்டியா?
ஏன்
என்ன இது பூச்செடியா?
அந்த இடத்துக்கு வந்த மாதிரி இருக்கு.
நமக்கு அப்படிதான் ஃபீல் ஆகும். ஆனா நம்ம அந்த இடத்துக்கு வரல. வெப்பன் மாத்திக்கலாம்.
ஏன் என்ன ஆச்சு உடைக்க போறியா?
திடீர்னு நான் வரோம்.
நான் சொல்றேன்.
அத பாத்தியா?
ஆத்தாடி.
இங்க பூனை பூனை இல்ல பூனை சடை.
ம். ஏ அது மூசிக் பேய் மாதிரி இருக்குது.
வாடா இன்னைக்கு நீயா நானான்னு பாத்திரலாம். என்னடா தம்பி நீ அந்த பக்கம் இருக்கிறனா என்ன அப்படின்னு வாங்குறான்.
அவன் மூசிக் பிசாசு அப்படி பேர் நல்லா இதா மூசிக் பிசாசு.
சரி. ஆமாப்பா, அந்த பூனை வந்து ஒண்ணு வந்து எகிரி எகிரி அடிக்கும். நீ வந்து நம்ம ஸ்டார்டிங்ல ஒண்ணு ஞாபகம் இருக்கா?
ஆ தெரியும். அருந்துகாது அருந்துகாது அருந்துகாது.
நெருங்கியே கட்டி வச்சுக்கிட்டு. ம். ஆனா ஸ்டார்டிங்ல அதுக்கிட்ட போனவன் ம்.
பெரிய பொண்ணு பெரிய பொண்ணு. ஆமா, அது குயின் ஆஃப் சம்திங் என்னமோ இருந்துச்சு.
போன உடனே அடி வாங்கிட்டு வந்துட்டான்.
ம்
ஆனா ஃபுல்லா அப்கிரேட் ஆனதுக்கு அப்புறம் அதோட நிலைமை பாத்தியா? ஒரே அடியில டக்குன்னு நம்மளோட கவனிக்கவே முடிச்சு சொல்லிட்டான்.
ம்
நீ கவனிக்கலாம்னு நினைக்கிறேன். அதான் நீங்களும் பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டியாவா?
ஆமா. ஏ அந்த பூனை எலும்பு பூனை தானே சொல்றா, குயின் மாதிரி பெருசா.
ம்.
ம்.
ஒளிஞ்சிருந்து அடிக்கிறியா? மறைந்திருந்து காக்கும் வர்மம்.
மர்மம் என்ன? இது வந்து ஏதோ முருகர் பாட்டுல சுத்துங்கிற, அது என் தெய்வம் கம்முனு.
எங்கடா இந்த அடிக்கிற? அடே மேல இருக்கியாடா? கவனிக்கல இது. ஐயோ
ஐயா போடாது.
தம்பி, நீ போனியா நாயா? அடையாளமே தெரிய மாட்டேங்குது.
அது ஏதோ இது இதுன்னு நினைக்கிறேன்.
இது ஓட்டுறாக்கா?
அது கிராஸு.
ஆஹா, பூனைகள் இனமே, போய் நீங்க நியாயத்தி நியாயத்தை கேளுங்கள்.
ஏய் என்ன இது?
ஆஹா, இதுதான்.
செவுத்து உடச்சு இது பண்றதா? ஏய் குண்டு அடிங்க.
ஆஹா ஹாஹா, அழகிட்டு வராங்களே, அழகிட்டு வராங்களே, வன்மத்தோடு வராங்கப்பா.
ஏய் ஜெகீர் அடிச்சு இங்கிருந்து காலி பண்ற வேலையை பாரு. அப்படிதான் அவன் பாரு ஃபுல் காண்டில் அவன்.
நீ கட்டி வாங்க. ஏய், குட்டியா இருக்குன்னு பார்த்தா நீ எனக்கே வெட்டு வச்சிட போல. டேய்,
அவன் பாரு எவ்வளவு குடு குடு குடுன்னு ஓடி வரான். சி
ப்ரெஷரா என்ன ட்ராக்கா இருக்கு?
சரி நடு பாத்துக்கலாம்.
அதான் உண்டு வந்துட்டுன்னு
ம்
நம்மளுக்கே வழி தெரியாம போறோம். என்ன பண்றோன்னு புரியாம இருக்குங்க.
டிரான்ஸ்போர்ட்.
பார்த்து என்னடா இது?
எப்பா குண்டு சட்டை பெரிய பெரிய வெர்ஷனா இருக்குது இது.
ஏ, ஒரே அடியிலே போயிட்டான்.
ஃபுல்லா அப்கிரேட் பண்ணி வச்சிருக்கியா?
ஆமா, இதுவும் அப்கிரேட் பண்ணிட்டேன்.
சொல்லவே இல்லை. இவன் யாரா இது?
ஐயோ, இன்னொருத்த வரான்.
இந்த சைடு. ஏய் நான் உன் நண்படா, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தேன்டா.
அடா இவன் இல்லப்பா, அவன் என்னத்த சொன்னான் இவன்.
அவன் இனத்துல ஒரு ஆளா இவனா?
ஆ
அவன் நல்லவன், இவன் கெட்டவன். அப்ப இவனை அழிக்க வேண்டியதுதான். தீமை அழித்து நன்மை நிலைநாட்ட வேண்டும், அதான் நமது குறிக்கோள்.
ஆமா
ஜிடிபிஸ் கே நான் தலைவர் சூரா
ஆமா பாதிடா, இதோ நம்ம வந்த இடமும்
அப்படிதான் நினைக்கிறேன்.
விளக்கு போட்டுக்கலாம். அது Light light.
போடு. ம்
ஆளு பிள்ளைக்கு வேற வந்து இது வேற இல்லை, சத்து வேற இல்லை.
ம்
சத்து டானிக் கொடுத்துடலாம்.
ம்
ஐயோ,
ம்.
அந்த இடம் தெரியவில்லை.
இது இங்க ப்ளூ கலர் இருந்துச்சு.
அதான் புரியல.
இதுதான் ட்ராப் தான்.
இது நம்ம வந்த இடம். என்ன முட்டி விட்டா? ஏ
ம், ஓபன் பண்ண முடியல. எல்லாம் அங்கங்க டிரான்ஸ்போர்ட் இருக்குது. திரும்ப அங்கேவா?
ஆஹா, எத்தனை இடத்துக்குடா சுத்த விடுறீங்க? முடியல.
இதுக்கு எதனா முடிவு இருக்கா இல்லையா?
தெரியலையே. எனக்கு என்னமோ இந்த இடம் தான் வந்து நம்ம சில நம்மளாவே வந்து அந்த மரத்தை எரிக்கக்கூடிய அந்த சக்தியை வாங்கிட்டு வரும்னு நினைக்கிறேன்.
ம்
நான் ரீல்ஸ்ல பார்க்கும்போது இந்த இடத்த தான் காட்டினாங்க. மேபி இருக்கலாம். என்ன அந்த நீ போட்டிருக்கான் இப்போ? ஓ, நீ தானடா அந்த குண்டு போட்டவன்.
ம் அடிச்சு முடிச்சிட்டியா?
நீ அவன் கீழே போயிட்டான். வாடி யார் நாங்கள் முதுகில் குத்துவது எப்படி என்று உங்களுக்கு நான் டெமான்ஸ்ட்ரேட் பண்ண போறேன்.
ம்.
முதலில் உட்கார, பிறகு பிறகு நல்ல இடத்தை பார்க்கவும்.
ம்.
ஒரே சொருகு சொருகவும்.
என்ன ஒரே சொருல போயிட்டான்.
அதுதான் சொன்னேன், இதுதான் குத்து விளையாட்டு. பின்னாடி குத்தி குத்தி விளையாடலாம்.
முதுகுல குத்துறதா நீ விளையாடுன்னு சொல்ற? வீரனா தைரியம் பண்ணா என் அழகான வீர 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 பெண்மணி.
இப்ப நம்ம நேருக்கு நேரா அடிச்சு மட்டையாக்குவது பார்க்க போறோம்.
ம்
ஐயே,
அவன் பாரு முன்ன மட்டும் இருக்கிறான்னு என் செல்லாக்குட்டி மேல ஏறின்னு வரான். எப்ப இன்னொருத்தன் வரான் போத்தறிய.
நீ எங்கடா வந்த?
ஐயோ மூசிக்கு சரியான காண்டுக்குது நான்.
இது நம்ம வந்த வழியாச்சு. ஆஹா, எங்க போறதுன்னு தெரியலையே.
ஏன் எதனா அடிச்சு உடச்சு பாரு, எதனா வழிங்க. இங்கதான் அந்த குண்டு சட்டி அடிச்சு உடச்சான்.
இங்க குதிக்கும். வழி வினோதமா இருக்கு.
அளவு ஒன்று இருக்கு, போய் பார்க்க வேண்டியதுதானே.
ம்.
நம்ம எப்பா என்னப்பா இன்னைக்கு நீ உன ஊர் சுத்தி காட்டுறது சரியா சுத்தி காட்டி மாட்டேங்க. அங்கங்க ஏதோ.
அப்பா, இந்த இடம் கொஞ்சம் பசில் மாதிரி இருக்கும்பா.
ம்
ஒரு சில டைம் இதை பாத்தியா, இவங்க முன்னே நான் வச்சு சாவடிச்சிட்டோம். இப்ப இங்க வராங்க. ஆஹா, இவனா?
எங்க
அவனை அடிக்கிறதும் கஷ்டமா இருக்கு.
இருக்கிறான்?
ஆஹ் அந்த தீச்சட்டி வாங்கி இங்க ஒரு படி இருக்கு, போய் பார்ப்போம் என்ன கிடைக்குதுன்ட்டு. உன் அழகு புள்ள ஏங்கலாம்பா இருடா.
அப்படியே அழகு பிள்ளையோட ஃபேஸ் அப்படியே க்ளோஸ் அப் காட்டேன்.
வீட்டுல காட்டுறது
டேய் பேசதானே காட்டணும்.
ஏன் பேச வரமாட்டேங்குது. அதான்
அந்த கண்கள் அழகு இருக்கு பத்தியா? இந்த விண்மீன்களையே மிஞ்சிடும்பா.
புடிச்சிட்டோம் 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 புடிச்சிட்டோம்.
என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
கியரை கண்டுபிடிச்சிட்டோம்.
இதேதான் சொன்னியா? இதுக்கு இப்ப ஏன் இந்த இது?
கீழே மெசேஜ் பாரு, somewhere heavy door is open. Main விஷயம் இதுதான்ப்பா.
ம் இப்ப சம்வேரு அது எங்கன்னு போய் கண்டுபிடிப்பேன்.
ஆ அதுதான் என்ட்ரன்ஸ்ல எப்பவுமே டோர் வச்சுட்டு இருப்பானே.
ம்
பிரச்சனை இல்லை, மறுபடியும் அந்த இடத்துல ஐயே
ம்.
டேய் அவங்களுக்கு என்னடா பாவம், இதாண்டா டோருன்னு நினைச்சு வந்தேன்.
ஏன்? ம்.
மறுபடியும் இங்க இப்ப நான் எப்படி போறதுன்னே வழியை மறந்து போயிட்டேன். லுவாய் பசங்க.
அடப்பாவி.
ஆ பாவம் அழகு போல எங்கேயோ ஓடுது.
ஆ, என்னாச்சு?
வந்த வழி தெரியலை, போன வழி தெரியலை, காணாமல் போகிறேன்.
ஐயோ, பாட்டு பாடுனாலும் அறுப்பெல்லாம் போடக்கூடாதப்பா தெய்வமே.
ஏதோ வந்துச்சு தங்கிட்டு உனக்கான வேலை வந்துருச்சு.
என்னாச்சு? ஏன் இங்க யாருன்னா இது வந்துச்சா? இங்க என்ன சமன்ஸ் இருக்கா பாரு.
ஏதோ இருக்கான் பாரு நம்ம தங்கிட்ட.
ஏ வேற சமன் வேற சமன் ஏதாச்சும்.
ஆஹா, அவனா இருந்தா முக்கியமான இடத்துல அவனே தான் இருக்கணும்.
ஆ இன்னொருத்தர் இருப்பான்ல இங்கே, அவங்களும் கொடுப்பாங்கல்ல.
சமன் அவன் கொடுக்க மாட்டாங்க.
ஏய், நம்ம ரெண்டு மூணு இடத்துல சமன் நான் பண்ணியிருக்கோம்ல.
அதான் இப்ப நம்ம டங்கீட்டர் தான் வந்து பெரிய ஆளா இருப்பான்.
ம் ஏய் இவனை போன தடவை நம்ம ஈஸியாக முடிச்சோமே.
இவன் அடிக்கடி வர இடம்ப்பா.
ம் போடு.
ஐயோ, கொஞ்சம் எளியதான் இருக்கான்.
ம்ஹும்.
தம்பி என் ஆளுக்கு ஒண்ணு இறக்கி விட்டுருக்கேன், நீ ஏன் என்ன வந்து கொடுக்குற?
ஏன் என் அசிஸ்டன்ட் கிட்ட ஃபர்ஸ்ட் சண்டை போட்டா அதுக்கப்புறம் நாம பாத்துக்கலாம். ஏன் என் அழகு மேல கை வச்சா உன்னை கொன்றுவான்டா.
ஐயோ
என்ன இவன் கொரில்லாவுக்கு மாஞ்ச மாஸ்டரா இருப்பான் போல. ஏய் இது ரெண்டு ஓ எங்கத்தியா அந்த வந்தானுங்க இவனுங்க.
ஏப்பா உன் அழகுக்குள்ள சரியில்லைப்பா.
ஏய் நீ ஏன் சரி அழகு புள்ளைய சரி நீ ஆப்ரேட் பண்ணல.
Operation failed.
இந்த மாதிரி போய் என் அழகு புள்ள நீ ஏன் இது இது எடுக்கலாம்ல குப்புசாமி, கோளாறு குப்புசாமி.
ஆ நான் அவன் இருக்கிறதே நான் மறந்துட்டேப்பா.
அடா பாவிகளா.
இருப்பா, நம்ம சுழல் பாண்டிக்கு ரொம்ப நாள் வேலை கொடுக்கல.
சுழல் பாண்டே த்ரீ சிக்ஸ்டி ஓடி வாடா செல்லம்.
எங்கடா
மேல இருப்பான் பாரு.
மேலே இருப்பான்?
இந்த ஆமா.
ஓ, சிங்கிள் லிஸ்ட் தான் மேலே போயிட்டீங்க நினைக்கிறேன். ஒண்ணுமே தெரியலையே.
போ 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 போ.
இருக்கு, எல்லாமே இருக்கு. ட்வின் பிளேடு அப்படிலாம் நான் எதுவும் பண்ண கிடையாது.
வித்துட்டியா? ஏய் சுழல் பாண்டி த்ரீ சிக்ஸ்டி அது என் ஃபேவரட்டு.
அப்பா, அவனை நான் எதுக்குப்பா வைக்க போறேன்?
பாப்பா நீ வித்துருவியோ நினைச்சேன் ஏதோ ஒரு ஞாபகத்துல.
அது வித்தா கூட அவ்வளோ காசு போகாது.
ஆனா எவ்வளவு பெரிய பெரிய ஆளெல்லாம் மூச்சாரு கட்டினுக்கிறேங்க. கொஞ்சமாச்சும் மனசாட்சி இல்லை உனக்கு? யாருக்கா தங்கிட்டுற பசங்க அந்த செட்டி வாங்கிக்க முடியும், அவனை தேடிதான் போறான். ஏய், சுழல் பாண்டி என்ன இது இவ்வளவு குறைச்சிட்ட சட்டுன்னு அவனவ?
என்ன பண்றது, ஆளுக்கு இன்னைக்கு பூஸ்ட் எக்ஸ்ட்ரா கொடுத்தாச்சு.
அதுதான் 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 என் அழகு. ஆஹ் அவள்தான் அவள்தான்.
ஆஹா, மீன் சரி மீன் சரி. ஆ குத்துடா, நெஞ்சில் அப்படிதான் குத்துறா.
ஆ ஐயோ பாரு, ஆம்பாரு ஆம்பாரு. டேய் நீ வரதுக்குள்ள என் சுழல் பாண்டி வச்சு டக்குனு. ஏய் இது என்னது?
இதுதான் அந்த கன்னத்தை மண்டையிலே கக்கி வரும்.
சோல்ஜர்ஸ்.
அவனுக்கு வயிற்றுச்சல் தானே பார்த்துருக்கீங்க, மண்டைச்சல் பார்த்தது இல்லைல்ல.
ம் ம்
அவன் தான் முன்ன கொடுத்தாங்க இல்லையா, வெள்ளை கலர் ஷோ ஆச்சு.
ம்
மண்டையிலே இதை அப்படியே கப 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 கபன்னு எரிஞ்சு வர்றதுக்காகல எப்படி.
வாசம்
அதாவது உங்களுக்கு நான் தவறான இது நம்ம ரிட்டர்ன் போற இடம்.
அங்க நான் ஏதோ இது மாதிரி வருது. ஏன் இப்போ வந்து ரெண்டே இதுல முடிச்சாச்சு அவனவ. மூணு அடி. என் என் அழகு புள்ளி நீ சரியில்லை நீ கொஞ்சமாச்சும் உனக்கு மனசாட்சி இல்லை.
சரி, இன்னைக்கு இந்த இடம் நம்ம முடிச்சிடலாம்.
பாருமா.
நம்ம வந்து மெயினான விஷயம், அதாவது இந்த மரத்தை எரிக்கிறதுக்கு வந்து நம்மளை எரிக்கிறதுக்கு ஒரு இடம் வந்து இருக்கு. அதை நான் என்னன்னு பார்த்துட்டு உங்களுக்கு நான் நாளைக்கு வந்து நான் போஸ்ட் பண்றேன். இப்போதைக்கு இந்த உங்களுக்காக ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் தான். பை பாய், நாளைக்கு பார்க்கலாம்.
Okay, bye bye D D V friends. நம்ம தீரா சூரா க- க- இது எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா? லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் தரமான சம்பவங்களை பார்க்கலாம். எப்படி சூரா?
ஆமாம் தீரா.
Okay, bye bye.